மறுபடியும் முதல்ல இருந்தா திரும்ப திரும்ப ஏன்யா இவரையே அம்பையரா போடுறீங்க, உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? இப்படி வந்து இந்திய cricket ரசிகர்கள் எல்லாருமே புலம்புற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இன்னைக்கு நம்ம இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் T20 world cup ஃபைனல்ல வந்து மோத போறாங்க. இப்படி இருக்கிற சமயத்துல தான் இந்திய cricket ரசிகர்கள் தலையில இடி விழுகிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்குங்க. அதாவது இன்னைக்கு மேட்ச்ல வந்து இங்கிலாந்தை சேர்ந்த Richard Kettleborough தான் தேர்ட் அம்பையரா இருக்க போறாராங்க. இதை வந்து கேட்டவுடனே இந்தியன் ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர சோகமாயிட்டாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, இவர் வந்து இந்தியாவுக்கு கொடுத்த ஹிஸ்டரி அப்படி 2014ல இருந்து 2023 வரைக்கும் இவர் வந்த ஒரு நாக் அவுட் மேட்ச்ல கூட நம்ம இந்தியா வந்து வின் பண்ணதே இல்லைங்க. அந்த அளவுக்கு அப்பப்போ வந்து இந்தியாவை தோக்கடிச்சிட்டே இருப்பாரு. இவரோட ஹிஸ்டரி எப்ப இருந்து தொடங்குதுன்னு பாத்தீங்கன்னா, 2014ல நம்ம T20 world cup final வந்து விளையாண்டோம். அப்ப வந்து இதே ரிச்சர்ட் தான் வந்து அம்பையரா வந்தாரு. அப்ப வந்தும் நம்ம இந்தியா வந்து தோக்கடிச்சிட்டாருங்க. அதுக்கப்புறம் 2015ல வேர்ல்டு கப் செமிஃபைனல் வந்து விளையாண்டோம். அப்பவும் இவர் தான் அம்பையரா வந்தாரு. இவர் அம்பையரா வந்தப்ப அந்த செமிஃபைனல் மேட்ச்லயே வந்து தோத்துட்டோம். அதுக்கப்புறம் 2016ல வந்து T20 world cup semifinal வந்து விளையாண்டோம். அப்பவும் இவர் வந்து நம்மளை வந்து தோக்கடிச்சிட்டாரு. இதெல்லாம் விட 2017ல நம்ம இந்தியா வந்து பாகிஸ்தான் கூட சாம்பியன்ஸ் டிராஃபி ஃபைனல்ல வந்து விளையாண்டோங்க. அப்பயாவது ஜெயிப்போமான்னு பார்த்தா அப்ப இதே ரிச்சர்ட் வந்து அம்பையரா வந்து நம்ம இந்தியா வந்து தோக்கடிச்சிட்டாருங்க. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் விட 2019ல நம்ம இந்தியாவும் நியூசிலாந்தும் வேர்ல்டு கப் செமிஃபைனல்ல வந்து விளையாண்டோம். அந்த மேட்ச்ல நம்ம எப்படியாவது ஜெயிச்சு ஃபைனலுக்கு போயிடலான்னு பார்த்தா அந்த மேட்ச்ல இதே ரிச்சர்ட் தாங்க அம்பையரா வந்தாரு. வந்த மனுஷன் அதுலயும் நம்மளை வந்து தோக்கடிச்சாரு. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா தோனி ரன் அவுட் ஆனப்ப அவர் ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருக்காரு பாருங்க. அந்த ரியாக்ஷன் வந்து இப்போ வரைக்கும் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்காக தாங்க வந்து போய்கிட்டு இருக்கு. சரி, இவர் ஆன்ஃபீல்டு அம்பையரா வந்தாதான் இந்தியா வந்து தோத்து போயிடுறாங்க, அதனால இவரை வந்து தேர்ட் அம்பையரா அனுப்பி பார்ப்போம், அப்பயாவது இந்த விஷயத்துல ஏதாவது மாறுதல் வருதான்னு சொல்லி ஐசிசி வந்து இவரை வந்து தேர்ட் அம்பையரா வந்து அனுப்புனாங்க. ஆனா இவர் தேர்ட் அம்பையரா வந்தாலும் நான் இந்தியா வந்து தோக்கடிச்சே தீர்வேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம 2021ல விளையாண்ட வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்லையும் சரி, 2023ல விளையாண்ட வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்லையும் சரி தோத்து போயிட்டாங்க. இதெல்லாம் விட போன ஓடிய வேர்ல்டு கப்ல இவர் தான் அம்பையரா வந்தாரு. ஆனா அப்ப நம்ம இந்தியன் cricket டீம் வந்து ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. இந்த ஒரு வரலாறை வந்து மாத்தி அமைப்பாங்க, எப்படியாவது இவர் அம்பையரா இருந்தா கூட நம்ம வந்து ஜெயிப்போம் அப்படின்னு நினைச்சோம். ஆனா அப்பவும் நம்ம வந்து தோத்து போயிட்டாங்க. அதனாலதான் இப்ப திரும்ப இவர் அம்பையரா வந்தவொடனே இந்தியன் cricket ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர சோகத்துல வந்து இருக்காங்க. ஏன்பா இவரை போட்டீங்க, வேற ஆளே கிடைக்கலையா, இவர் வந்து இந்தியாவை தோக்கடிச்சிருவாரான்னு சொல்லிட்டு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி விஷயத்தை பத்திலாம் நம்ம இந்தியா வந்து யோசிக்கவே கூடாதுங்க. நம்ம இந்தியா வந்து வெற்றியோ தோல்வியோ நம்ம கொடுக்க வேண்டிய பெர்ஃபார்மன்ஸை வந்து நல்லா கொடுத்தாலே வந்து போதும். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம இந்தியா பண்ற தப்பு என்னன்னா, எப்படியாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஃபைனல் வரைக்கும் வந்துருவோம். ஆனால் ஃபைனலில் நம்ம வேர்ல்டு கப்பை வின் பண்ணணும், கப்பை வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் ஒரு ப்ரெஷரை வந்து கிரியேட் பண்ணுறனால தான் நம்ம ஃபைனல் வரைக்கும் வந்து வந்து தோற்று போயிடுறோம். அதனால இந்த தடவை வந்து நம்ம வின் பண்ணுறதை பற்றிலாம் நம்ம வந்து யோசிக்கவே கூடாது. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபைட்டை வந்து கொடுக்கணும். ஏன்னா இந்தியாவும் ஸ்ட்ராங்கான டீமாக தான் வந்திருக்காங்க, சவுத் ஆஃப்ரிக்காவும் ஸ்ட்ராங்கான டீமாக தான் வந்திருக்காங்க. அதனால அவங்கள வீழ்த்துறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை வந்து பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே வந்து பண்ணணும். எல்லாம் நம்ம நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இன்னைக்கு டே நம்மளுடைய டேவாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வின் பண்ண முடியும். இல்லை நமக்கு லக் இல்லை அப்படின்னா நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அதனால நம்ம இதை பற்றி யோசிக்கவே கூடாது. இந்தியா எப்படி விளையாடுறாங்க அப்படின்றதான் வந்து பார்க்கணும். அதனால நம்மளும் இந்தியா எப்படியாவது வேர்ல்டு கப் வின் பண்ணிடணும், வின் பண்ணிடணும்னு சொல்லிட்டு தேவையில்லாத எக்ஸ்பெக்டேஷன்ஸை வந்து வைக்காம நம்ம வந்து மேட்சை பார்த்து ரசிக்கணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு நடக்க போகிற ஃபைனலில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.